வணக்கம் அன்பு நட்புகளே, NAMMUGAM.comஇலிருந்து Dr. SETHURAJA, CosmeticSurgeon. முகம் நம் அடையாளம், அடையாளத்தை உயர்த்துவோம், வாழ்வில் சிறப்படைவோம். ஒவ்வொருத்தருக்கும் யூனிக்கான விஷயம். அதனால தான் நம்ம முகத்தை என்ன பண்ணுறோம், பயோமெட்ரிக் முறைக்கும் மொபைலுக்கு க்ளோஸ் பண்ணுவோம், ஓப்பன் பண்ணுவோம், உபயோகப்படுத்துகிறோம். நவரசம், அறுசுவை, 7 ஸ்வரங்கள், ஐம்புலன்கள், இந்த விஷயங்கள் தான் நம்ம வாழ்க்கையை நடத்துது. இந்த எல்லா விஷயமுமே முகத்தோட சிறப்பு அம்சங்களாகும். நவரசம், நவரசம் மனித வாழ்வின் ஜீவரசம், சினிமா உலகின் உயிர் ரசம். 7 ஸ்வரங்கள், எத்தனை ராகங்கள், இவை அனைத்தும் குரலுக்கல்லவா சொந்தம். வண்ண வண்ண உணவுகள், வாசமிக்க உணவுகள், ருசிக்கு சுண்டி இழுக்கும் உணவுகள், இவை அனைத்தும் பார்த்தல், நுகர்தல், ருசித்தல், இந்த மூன்றின் கலவையாக உள்ளதல்லவா உணவுத்துறை. இசை, மனதை மயக்கும் இசை, மனிதரை வருடும் இசை, கேட்டலுக்கல்லவா சொந்தம். புன்னகை, மனிதரை மயக்கும் பொன் நகை. முக வசீகரமே நம் முழு மனித வசீகரம். கலர்ஸ் அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால் பார்க்க முடியல அப்படின்னா நம்மளுடைய வண்ண வண்ண உணவுகள், உடைகள், உலகின் பல விஷயங்கள் ஸ்தம்பிச்சிடும். கடைசியாக முத்தம், அன்பு, காதல், இவற்றின் உயிர் சத்தம். இவ்வளோ விஷயங்களையும் பார்க்கும்போது முகம் நம் அடையாளம் மட்டுமல்ல, அதையும் தாண்டி நம் வாழ்க்கையே முகம் தானோ அப்படின்னு தோணுது இல்லையா? நன்றி அன்பு நட்புகளே, நம் முகம் தொடரும். அடுத்த தலைப்பு மீசை வளர்ந்த கதை.